எப்போதும் நிச்சயத்தல்.
அல்லல் தரும்
அல்லல் தரும் கிரியை ஆன்மாவுக்கு ஒல்லை அறிவு ஆசை ஐம்புலனும் ஆறவரும் காலம் துரியா மயக்கம் என்று கொள்.
தொல்லை அறிவு ஆசை
முதல்ல காலம், எல்லை, பலம், புதுமை. காலம் என்பது நேற்று, இன்று, நாளை. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கடந்த காலம் எல்லையை நிச்சயம் செய்யும். கடந்த காலத்தின் வேலை என்னங்க? எல்லையை நிச்சயம் செய்யறது. கடந்த ஒரு அதோடு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்ப நான் பேசியாச்சு, அது கடந்த காலம். அதான் சொல்லியாச்சு, கடந்த காலம். ஒரு எல்லையை அப்படியே வரையறை செஞ்சுக்கிட்டே வரும். கடந்த காலம் என்பது ஒரு எல்லையை வரையறை செய்வது. கடந்த காலம்னா எதுங்க? இந்த நிமிடம் நடந்ததுன்னா கடந்த காலம், நேற்று கடந்த காலம், போன வருஷம், 100 வருஷம், 1000 வருஷம், எல்லாமே என்னதுங்க? எல்லாமே கடந்த காலம். எல்லாம் எல்லை தான். ஒரு கால எல்லையை நிர்ணயம் செய்வது தான். எனவே எல்லை என்பது கடந்த காலத்தின் எல்லையை வரையறை செய்வது. இதை செய்வது எது? கால தத்துவம். கால தத்துவம் கடந்த காலம் என்பதை கொண்டு ஒரு விடயத்தினுடைய எல்லையை வரையறை செய்யும். எல்லையை வரையறை செய்யும். சரிங்க. பழம் என்பது அனுபவம், நிகழ்காலம் என்பது அனுபவம். இப்ப இந்த நிகழ்காலத்தை கொண்டு இந்த கால தத்துவம் நமக்கு எதை தருகிறது? அனுபவத்தை தருகிறது. இப்போ ஒரு அனுபவம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்ன அனுபவம்? எனக்கு பேசுற ஒரு அனுபவம், உங்களுக்கு கேட்கிற அனுபவம். இந்த அனுபவம் எதுக்கு தந்து கொண்டிருக்கிறது? கால தத்துவம் தந்து கொண்டிருக்கிறது. இப்ப காலம் யார் யாருக்கெல்லாம் கூடியிருக்கோ அவர்களெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பர், அவரெல்லாம் பேசிக்கொண்டிருப்பார். இது எது நிர்ணயம் செய்யுது? கால தத்துவம். இப்ப நிகழ்காலம், இந்த நிமிடம் எது முடிவு செய்யுது? கால தத்துவம். இந்த கால தத்துவம் நிகழ்காலம் என்ற வகையில நமக்கு எதை கூட்டுகிறது? அனுபவத்தை. அனுபவம். அந்த அனுபவம் எப்படி இருக்கலாம்? எப்படி இருக்கலாம்? இன்பமாவோ துன்பமாவோ மயக்கமாவோ இருக்கலாம், இல்லைங்களா? குடிச்சிருந்தா நமக்கு எப்படி இருக்கும்? இன்பமா இருக்கும். எப்பப்பா குடிப்பாரு அப்படின்னா துன்பமா இருக்கும், இல்லைங்களா? எல்லாமே என்னது? அனுபவம் தானே. அது எது நிர்ணயம் செய்யுது?
காலம்.
காலம் தான் நிர்ணயம் செய்யுது. காலம் ஒரு அனுபவ, நிகழ்கால அனுபவத்தை நமக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது. அது பலம் என்பது. புதுமை. நாளை எதிர்காலம் என்பது நமக்கு எப்பவுமே எப்படி இருக்கு? புதுமை தான். நடக்கலாம், நடக்காம போலாம், இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அதெல்லாம் என்னது? எக்ஸ்பெக்டட் தான்.
எப்பவுமே எதிர்காலம் என்பது நமக்கு எப்படி இருக்கும்? அறியப்படாததாய், எதிர்நோக்கி நிற்பதாய், விரும்பக்கூடியதாய், புதிது புதிதாய் அனுபவங்களை தருவதாய் எது நிகழும்? எதிர்காலம் நிகழும். எனவே காலம் மூன்று வகைப்படும். எது? நேற்று, இன்று, நாளை. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கடந்த காலம் ஆன்மாவுக்கு எல்லையை வரையறை செய்யும், நிகழ்காலம் அனுபவத்தை கொடுக்கும், எதிர்காலம் புதுமையை தரும். புதுமையை தரும். அதுக்கு ஒரு தத்துவம் வச்சார். இந்த அனுபவத்தை தருவதற்கு ஒரு தத்துவம். இது எதனுடைய தொழிலுங்க? கால தத்துவத்தினுடைய தொழில். எல்லை, பழம், புதுமை. எல்லை, பழம், புதுமை. அடுத்தது எப்போதும் நிச்சயத்தல். எப்போதும் நிச்சயத்தல். நிச்சயம் எங்க பார்த்தோம்? நிச்சயிப்பது புத்தி நிச்சயிக்குன்னு பார்த்தோமா இல்லையா? அங்க நிச்சயத்துக்கு ஒரு கருவி, இங்க நிச்சயிக்கிறதுக்கு ஒரு கருவியா? ஒரே வேலையை செய்யறதுக்கு எதுக்கு ரெண்டு கருவி? ரெண்டும் ஒரே வேலையை தானே செய்யுது.
ஆன்ம தத்துவங்கள மனம் பற்றி சித்தத்தை நிச்சயிக்கும். இங்க வந்து நம்ம நியதி, இந்த நியதிப்படி செய்யணும் அப்படின்னு.
சொல்லுங்கயா. சூக்குமம். கீழே இருக்கிற தத்துவத்தை நோக்க மேல இருக்கிற தத்துவங்கள் சூக்குமம் ஆகிட்டே தான் போகும். ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல. நீங்க ஒரு கீழே இருந்து போனீங்கன்னா மேல இருக்கிறது எல்லாமே என்ன இருக்கும்? சூக்குமம் தான். இப்ப ஆன்ம தத்துவத்தை விட சூக்குமமானது வித்யா தத்துவம், வித்யா தத்துவத்தை விட சூக்குமானது சிவ தத்துவம். மேல போக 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 என்ன ஆகும்? சூக்குமம் ஆகிட்டே போகும். கீழே வர வர தூளமாயிட்டே வரும். சரி, இங்க நிச்சயத்தில் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க மனம் பற்றிய விடயத்தை புத்தி நிச்சயிக்கும், மனம் பற்றாத ஒரு விடயத்தை புத்தி நிச்சயிக்காது. புரியுதுங்களா? அப்போ பற்றணும்னா எது நிச்சயி, பற்றிய விடயத்தை எது நிச்சயிக்கும்? புத்தி நிச்சயிக்கும். இங்க நிச்சயத்தில் என்பது எதை பற்றணும், எதை பற்றணும் என்பதை நிச்சயம் செய்வது எது? நியதி. எவ்வளவு பற்றணும், எதை பற்றணுங்கிறது மட்டுமில்லை, எவ்வளவு பற்றணும். உதாரணத்துக்கு நமக்கு ஒரு இன்பம் வரணும்னு வைத்துக் கொள்ளுங்க. ஒரு இன்பம் நமக்கு இன்னைக்கு வரணும்னு இருக்கு. அந்த இன்பத்தின் அளவு எவ்வளவு இருக்குன்னா நியதிப்படையும் நடக்கும். இன்னைக்கு நியதி நமக்கு எவ்வளவு, இன்னைக்கு இன்பம் வரணுங்கிறது இன்றைக்கு வரணும்னா காலம். இப்ப இந்த நிமிடம் வரணும்னா இது எது நிச்சயம் செய்யும்? காலம் நிர்ணயம் செய்யும். இன்னைக்கு இவருக்கு வரணும்னு. ஆனா என்ன வரணும், எப்ப வரணுங்கிறது எது முடிவு செய்யும்? காலம். என்ன வரணும்னு எது முடிவு செய்யும்? நியதி. இன்பம் வரணுமா, துன்பம் வரணுமா, மயக்கம் வரணுமா? அப்புறம் அது எவ்வளவு வரணும்? இப்ப இன்பம்னா எவ்வளவு இன்பம்? ஒரு 10 ரூபா வந்தா சந்தோஷம், 100 ரூபா வந்தா ரொம்ப சந்தோஷம், லட்ச ரூபா வந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாமே என்ன பேரு? சந்தோஷம் தான். ஆனா அதுக்கு ஒரு அளவு இருக்கா இல்லையா? அந்த இன்பம் ஒரு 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 அளவு பட்டு 10 ரூபா அளவுக்கு வரணுமா, 100 ரூபா அளவுக்கு வரணுமா, லட்ச ரூபாய்க்கு வரணுமா, கோடி ரூபாய்க்கு வரணுமா அப்படின்னு எது முடிவு செய்யுது? நியதி. அரசரது ஆணை போல சிவபிரகாசம். அரசரது ஆணை போல. ஒரு அரசனது ஆணை பிறப்பிச்சா அது நாட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் பொது, எல்லாரும் கேட்டா அரசர் ஆணை மீற முடியுமா? அது மாதிரி நமக்கு நியதி. நியதி என்பது யாருக்கு எப்போ எது எவ்வளவு வரணும், சரிங்களா? உதாரணத்துக்கு இப்ப நம்ம காலையில இருந்து கேட்டுட்டு இருக்கிறோம், இதுல யாராருக்கு என்ன நியதி இருக்குதோ அது மட்டும்தான் உள்ள போயிருக்கு. அதுக்கு என்ன இருக்கு அர்த்தம்? நியதின்னு அர்த்தம். வந்தாச்சு, கேட்டாச்சு. ஆனா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி புரியுமானா புரியாது. எவ்வளவு புரியுங்கன்னா உங்க நியதிக்கு தக்கவாறு புரியும். ரெண்டு பேர் இருப்பாங்க, இவருக்கு 4 புரிஞ்சுது, அவருக்கு 4 புரிஞ்சுது. இதுல என்னன்னா இந்த 4 அவருக்குரியதல்ல, அந்த 4 இவருக்குரியது, இவருக்கு வேற 4, அவருக்கு வேற. அப்ப பெருமான் எழுதுறாரு, இந்த செய்தி தான் உனக்கு, இந்த செய்தி தான் உனக்குன்னு எதை வச்சு எழுதுறாரு? நீதி வச்சு எழுதுறாரு. நீதி வச்சு எழுதுறாரு. ஒரு துன்பம் வரணும்னா யாரால வரணும்? இவனாலதான் உனக்கு துன்பம் வரணும். ஒரு இன்பம் வரணும்னா இவனாலதான் உனக்கு துன்பம் வரும். ஒருத்தர் வந்து 2 மொத்தணும்னா 2 அடி அடிக்கணுமா, 4 அடி அடிக்கணுமா, போட்டு புரட்டி எடுக்கணுமா? யார் எழுதுறா? பெருமான் நீதி எழுதினாலும் அது நடந்தே தீரும். அது 2 அடிச்சோன்னு ஏன்டா 2 அடிச்சேன்னு கேட்க முடியாது. 10 வச்சாலும் நம்ம ஏன்டா 10 வச்சுன்னு கேட்க முடியாது. அதே மாதிரி பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டினாலும் அது நீதி தான். அது இன்பமாக எதா இருந்தாலும் நியதி தான். அதை வரையறை செய்வன் யாரு? பெருமான் தான். அதான் சொன்னார், எப்போதும் நிச்சயத்தல். அடுத்தது ஒல்லை தரும் அல்லல் கிரியை. அல்லல் கிரியை செயல். என்னதுங்க? செயல். அறிவு, இச்சை.
வாய்ஸ் பண்ணிட்டு.
இப்போ ஆன்மாவுக்கு இருக்கிற குணம் அறிவு, இச்சை, செயல். ஆன்மாவுக்கு அறிவு, இச்சை, செயல், இந்த மூணு யாருக்கு உண்டு? ஆன்மாவுக்கு உண்டு. ஆன்மாவுக்கு அறிவு உண்டு, ஆன்மாவுக்கு செயல் உண்டு, ஆன்மாவுக்கு விருப்பம் உண்டு. அறிவு, இச்சை, செயல் இது யாருக்குரியதுன்னா ஆன்மாவுக்குரியது. ஆனா ஆன்மாட்ட ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எது செய்தாலும் இதற்கு கருவி வேணும். என்ன செஞ்சாலும் இதுக்கு என்ன வேணும்? கருவி வேணும். கருவி இல்லாம இது தனியா எதையும் செய்யாது. ஆன்மா வியஞ்சகமின்றி ஒன்றையும் செய்யாது. வியஞ்சகம்னா கருவின்னு அர்த்தம். வியஞ்சகம் என்ன செய்யணும்னாலும் இதுக்கு என்ன வேணும்? கருவி வேணும். கருவி இல்லாம இது எதையும் செய்யாது. அப்போ ஆன்மாவினுடைய அறிவை விளக்கணும்னா ஒரு கருவி, ஆன்மாவினுடைய செயலை விளக்கணும்னா ஒரு கருவி.